வணக்கம் பத்திரிகையாளர் kodanki. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய vettaiyan படம் இன்னும் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு. இப்போவே வந்து டிக்கெட் புக்கிங் வந்து படு பயங்கரமாக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை லட்சம் டிக்கெட்டுக்கு மேலே இங்கே விற்பனை செய்யப்பட்டதாக நம்ம அந்த டிக்கெட் ஆன்லைனில் புக் பண்ணுற இப்போ வரைக்கும் வந்து நம்ம ஸ்பெஷல் ஷோ ஓப்பன் பண்ணலை. ஆனால் அந்த ஆன்லைனில் புக் பண்ணுற அந்த நிறுவனங்கள் இப்போ நீங்கள் போய் பார்த்தா கூட தெரியும், ஏதோ மிகைப்படுத்துகிற விஷயங்கள்லாம் கிடையாதுங்க. தொடர்ச்சியாக அந்த டிக்கெட் புக்கிங்கே போயிட்டு இருக்கு. அப்புறம் தூத்துக்குடியை சேர்ந்த ஒரு நிறுவனம், அவங்க வந்து அவங்களுடைய சாஃப்ட்வேர் நிறுவனம், அவங்க வந்து ஊழியர்களுக்கு அன்னைக்கு லீவு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு வந்து அந்த நாளில் வந்து இந்த மாதிரி நிறைய வெளி வெளியூர்களில் வெளிநாடுகளில் நிறைய நடக்கும். நம்ம ஊரில் அதிகமாக லீவுலாம் கொடுக்குறதெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. டிக்கெட்டும் கொடுத்து லீவும் கொடுத்து நீங்கள் போய் அந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறது. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ரசிகராக அந்த ஓனர் இருப்பார் பாருங்களேன். இப்படி ஒரு தகவலும் இணையத்தில் ஃபுல்லாக வந்துகிட்டு இருக்கு. நம்ம நம்முடைய அந்த எக்ஸ் தளத்தில் அந்த செய்தியெல்லாம் பதிவிட்டுருக்கோம்னு வச்சுங்களேன். ஒரு கடிதமே வெளியிட்டிருக்காங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி வந்து டிக்கெட் புக்கிங்லேயும் பெரிய சாதனையை தொடர்ந்து vettaiyan படைச்சிக்கிட்டே இருக்கு. அதோடு இப்போ ஸ்பெஷல் ஸ்க்ரீனுக்காக அரசாங்கத்தை நாடி இருக்காங்க. இன்னும் இன்னைக்கு இன்னைக்கோ இல்லைன்னா நாளைக்கோ அந்த ஸ்பெஷல் ஸ்க்ரீனுக்கான அனுமதி கிடைக்கும் சொல்லி எதிர்பார்க்குறாங்க. ஒருவேளை அந்த ஸ்பெஷல் ஸ்க்ரீன் அனுமதித்தால், காலை ஒன்பது மணி காட்சி அனுமதித்தால் இன்னும் காட்சிகள் கூடுவதற்கும் டிக்கெட் புக்கிங்கினுடைய அந்த எண்ணிக்கை கூடுவதற்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கும். ஆட்டோமேட்டிக்காக அது தெரிஞ்சிடும். இப்போ வந்து பதினொன்றரை மணிலேருந்து தான் உங்களுக்கு வந்து டிக்கெட் புக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு தாண்டி உலகம் முழுக்க டிக்கெட் புக்கிங் வந்து ரொம்ப பெருசாக போகுது. நம்ம ஒவ்வொரு நாளும் நடக்கிற நிகழ்வுகளை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். இது வரைக்கும் அவருடைய சாதனை, இப்போ ரஜினிகாந்துடைய சாதனையை முந்தைய டிக்கெட் புக்கிங் சாதனையை அவரே தான் முறியடிக்கிறார். டூ பாயிண்ட் ஓக்கு ஒரு பெரிய சாதனை இருந்துச்சு. அந்த சாதனையை வந்து இந்த படம் வந்து முறியடிக்குது. ஏன்னா இப்போ ஜெயிலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்போடு வரல. அது வந்து அதுக்கு முந்தைய சில படங்களுடைய கம்மியான ஒரு விஷயங்கள், ஒரு பெருசாக போகலைன்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருந்துச்சு இல்லையா? அதனால ஜெயிலரை வந்து எதிர்பார்க்கல யாருமே. அது ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாம வந்த படம். ஆனா ஒரு பெரிய மெகா ஹிட் அடிச்சுது, ரெக்கார்டு மேக் பண்ணுச்சு. இது வரைக்கும் இல்லாத ஒரு பெரிய வசூலையெல்லாம் அந்த படம் கொடுத்துச்சு. ஆனா அந்த படம் அப்படி இல்லை. vettaiyan vettaiyan வந்து முதல்ல இருந்தே வந்து உங்களுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணி விட்டுடுச்சு. போதா குறைக்கு அந்த மனசுல சாங் வந்தோடனே இன்னும் அது அதிகப்படியான ஒரு கூடுதல் எதிர்பார்ப்பை உருவாக்கி விட்டுருச்சு. இப்போ உலக நாடுகளில் பல நாடுகளில் நம்ம கடந்த வீடியோவில் கூட அதை நம்ம சில வீடியோக்கெல்லாம் வெளியிட்டு இருந்தோம். அவங்க வந்து பெரிய ஒரு ரேலி கொண்டாடி ஒரு மாதிரி பயங்கரமா வைபா கொண்டாடிட்டு இருக்காங்க. ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் எல்லாம் அவங்கவுங்க நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வழக்கமாக பார்த்தீங்கன்னா ஒரு சினிமானா சினிமா நிறுவனம், தயாரிக்கும் நிறுவனம், அவங்க தான் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லாம் பண்ணுவாங்க. இது உலக நாடுகள் பல நாடுகளில் வந்து அந்தந்த ரசிகர்களே வச்சுட்டு ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் போட்டு இந்த பாடல்லாம் பாடி, இதுக்கு முந்தைய படத்தினுடைய பாடல்லாம் பாடி ரஜினிகாந்துக்கு ஒரு பெரிய ஒரு வரவேற்பையும் அவருக்கு இருக்கிற ரசிகர்களுடைய கொண்டாட்டத்தையும் அங்க காமிச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இணையத்துல வெளிவந்துட்டு இருக்கு. ஃபேன் மேடு ஒரு பாடல் ஒன்று, அதையும் வந்து lyca நிறுவனம் தன்னுடைய எக்ஸ் தளத்துல வெளியிட்டு இருக்காங்க. அந்த பாடல்ல பாத்தீங்கன்னா நிறைய வரிகள் வந்து அவருக்கு அவரை புகழ்ந்திருந்தாலும் சில நேரங்கள்ல சில வரிகள் வந்து பயங்கரமா வைபா இருக்கிற மாதிரி, எங்கேயோ பத்த வைக்கிற மாதிரியான வரிகள்லாம் அதுக்குள்ள இருக்கு. ஸோ அது ஏ ஏறக்குறைய பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வேட்டையனுக்கு யாரும் ஹைப் ஏத்தாதீங்க ஏத்தாதீங்கன்னு சொன்னா கூட ரசிகர்கள் சும்மா இல்லாம அவங்க ஒரு பக்கம் ஹைப் ஏத்திக்கிட்டே இருக்காங்க. இதுதான் இப்போ உள்ள நிலைமை. இப்போ இந்த படம் கிடைத்த, அதாவது இது வரைக்கும் வந்த வசூல் நிலவரப்படி உலக நாடுகள்லையும் சரி, இந்த இங்க இந்தியாவிலையும் சரி, தமிழ்நாட்டிலையும் சரி, அவருடைய முந்தைய படத்தை முறியடிச்சிருச்சு இப்போ வரைக்கும் ப்ரீ புக்கிங் டிக்கெட் புக்கிங்ல அப்படின்றது தான் கிடைத்திருக்கிற ஒரு தகவல். ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம்னு வச்சுங்களேன். ஒரு படம் எடுக்கிறாங்க, அது பெருசா போகுதுன்னு சொன்னா தயாரிப்பாளர் லாபம். ஆல்ரெடி இந்த தயாரிப்பாளர் இந்தியன் டூல பயங்கரமா அடி வாங்கியிருக்காரு. அவரை மீட்டெடுக்கிற வேலையை வந்து ரஜினிகாந்த் தான் கை கொடுத்துருக்காரு. ஆஹ் எப்படி வந்து நம்ம வந்து ஆஹ் நிறைய பேருக்கு அவர் கை கொடுத்து தூக்கி விடுறாரோ அந்த மாதிரி இந்த படத்தை நெல்சனுக்கெல்லாம் அவர் தான் கை தூக்கி விட்டுருக்காரு. இப்போ ஜெயிலருடைய மிகப்பெரிய வெற்றி தான் நெல்சனை வந்து இன்னொரு கட்டத்துக்கு நகர்த்திருக்கு. அவர் ஒரு படத்தோட தயாரிக்கிற அளவு ப்ரொடியூசரா மாறிட்டார். பிளட்டி பகர்னு ஒரு படத்தை வந்து அவர் தயாரிச்சு இப்போ ரிலீஸ்க்கு அது தயாரிச்சு தீபாவளிக்கு வருது அந்த படம். ஸோ அதனால அந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியும் மிகப்பெரிய ஒரு பேரும் வந்து கிடைச்சிருக்கு. இந்த இந்த வெற்றியோடு சேர்ந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றியை ஒரு படம் வந்து கொண்டாடி இருக்கு, மகாராஜா. விஜய் சேதுபதி நடிப்புல நித்திலன் இயக்கிற குரங்கு பொம்மை டைரக்டர் தான் இயக்கியிருந்த அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி. அதாவது வெறும் தியேட்டர் வெற்றி மட்டும் கிடையாதுங்க, அது ஓடிடிலையும் பெரிய வெற்றி. நார்த் இந்தியாவில் இப்போ வரைக்கும் அந்த படம் ஓடிடியில பெரிய சக்க போடு போட்டுட்டு இருக்கு. நார்த் இந்தியாவில் மகாராஜான்னு ஒரு படமும் வந்துச்சு, ஹிந்தி வெர்ஷன் ஒன்று வந்துச்சு, அது வேற ஒரு படம். அது அது வந்து எப்படி வந்து சாதி ரீதியான கட்டுப்பாடுகள் எப்படி வந்து பயங்கரமா அடக்குமுறை இருந்ததுன்னு அது ஒரு விதமான படம். அதுவும் நல்ல படம், ரொம்ப பிரமாதமான படம், நான் ரொம்ப ரசிச்சு பார்த்த படம் அது. அந்த படத்தெல்லாம் விட இந்த மகாராஜா வந்து சக்கப்போடு போட்டிருக்கு. ஆஹ் தயாரிப்பாளர்கள் வந்து பயங்கர குஷி ஆயிட்டாங்க. குறிப்பா சொல்லணும்னா விஜயனுடைய மேனேஜரா இருக்கிற ஜெகதீஷ் அவர் பெரிய குஷியா இருக்காரு. ஏன்னா அவர் தான் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர். அந்த மகிழ்ச்சியை கொண்டாடுற மாதிரி நித்திலனுக்கு வந்து பிஎம்டபிள்யூ கார் ஒன்று பரிசளிச்சிருக்காங்க. அது கோடிகள் மதிப்புடைய அந்த காரை வந்து நித்திலனுடைய அந்த மிகப்பெரிய ஒர்க்குக்காக பரிசு கொடுத்துருக்காங்க. இப்ப தமிழ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு படம் வெற்றி பெற்றா இந்த மாதிரி கார் கொடுக்கறதெல்லாம் வழக்கமாயிருச்சு. அந்த அடிப்படையில அவருக்கு ஒரு கார் கொடுத்துருக்காங்க. அது வந்து இணையத்துல ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருந்ததுன்னு வச்சுங்களேன். இடையில இப்ப நம்ம சூப்பர் ஸ்டாரை பத்தி ஒரு தகவல் சொன்னதுனால இப்ப அடுத்து லிட்டில் சூப்பர் ஸ்டாரை பத்தி ஒரு தகவல் கண்டிப்பா சொன்னாதானே கரெக்டா காம்போ வந்து மிக்ஸ் ஆகாம கரெக்டா இருக்கும்னா, இப்ப லிட்டில் சூப்பர் ஸ்டார் வந்து தக் லைஃப்ல வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. தக் லைஃப் வந்து அவங்க படத்தை முடிச்சிட்டோம், நாங்க வந்து ரேப் ஆயிட்டோம், இனி படப்பிடிப்பு முடிந்ததுன்னு அறிவிச்சிட்டாங்க. மறுநாள் அவர் கமலஹாசன் வந்து அமெரிக்கா கிளம்பிட்டாரு. ஆனாலும் இன்னும் சில காட்சிகளை கோவாலையும் இன்னும் சில காட்சிகளை வந்து நார்த் இந்தியாலையும் எடுக்க வேண்டி இருக்கு. அந்த காட்சிகள் வந்து பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லிட்டு சிம்பு காட்சிகளை எடுக்க வேண்டி இருக்கு. அதற்கு சிம்புவோட சின்ன கெட்டப்லாம் மாத்த ரெண்டு மூணு கெட்டப்ல சிம்பு அந்த படத்துல வராரு போல இருக்கு. அந்த அடிப்படையில சில கெட்டப் சேஞ்சுக்காக இப்போ காத்திருக்காங்க. அது மாறின உடனே கோவா படப்பிடிப்பும் நார்த் இந்தியால பாம்பே அந்த மாதிரி இடங்கள்ல ஏதோ படப்பிடிப்புலாம் இருக்கு. இதெல்லாம் முடிஞ்ச பிறகுதான் தக் லைஃப் முடியும். இப்ப தக் லைஃப் நாற்பத்தெட்டு அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது என்னன்னு எல்லாருக்கும் கேள்வி இருக்கு. சிம்புவோட நாற்பத்தி ஒன்பது யார் பண்ண போறா அப்படின்னு. ஆல்ரெடி நாற்பத்தி ஒன்பதுக்கு வந்து வேற ஒருத்தர் பண்றாரு, இப்ப இவரு தான் ரெடி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு படத்தினுடைய இயக்குனரை சொல்லியிருந்தாங்க. நம்மளும் அது வீடியோலாம் போட்டிருந்தோம். ஆனால் இப்ப என்னன்னா அந்த படத்தினுடைய இயக்குனர் முடிவாயிட்டாலும் அதை தயாரிக்கிறது யாரு அப்படின்றது தான் பெரிய கேள்வியாக இருக்கு. ஏன்னா அதை தயாரிக்கிற நபர் வந்து ஒருத்தருக்கு மேல பல பேர் போட்டி போடுறதுனால யார் தயாரிக்கிறதுக்கு நம்ம ஓகே சொல்லான்ற முடிவுக்கு வர முடியாம சிம்பு வந்து கொஞ்சம் இன்னும் அதுக்காகவே அவர் வந்து குழப்பத்துல இருக்காரு அப்படின்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, சிம்புவோட ஐம்பதாவது படமா இருக்கிற தேசிங்க பெரியசாமி படம், அந்த படத்தை வந்து முன்னாடி ராஜ்கமல் பிலிம்ஸ் தான் தயாரிக்கிற மாதிரி இருந்துச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடியை தாண்டி நூத்தம்பது கோடி கிட்டத்தட்ட அது வந்து அதோட பெரிய பட்ஜெட்ல அந்த படம் தயாரிக்கலாம் அப்படின்றதுனால ராஜ்கமல் பிலிம்ஸ் இப்ப நாங்க எங்க பட்ஜெட் அவ்வளவு கிடையாது, பண்ண முடியாதுன்னு சொல்லி அவங்க அந்த படத்துல இருந்து அவங்க விலகிட்டாங்க. இப்ப அந்த படம் வந்து தயாரிப்பாளர் இல்லாம தொங்கிட்டு இருக்கு. ஸோ என்ன பண்ண போறது, எப்படி நம்ம வந்து கடந்த வீடியோல சொன்ன மாதிரி தவன் தனி ஒருவன் வந்து தயாரிக்கிறதா ஒத்துக்கிட்ட ஏஜிஎஸ் நிறுவனம் இப்ப தயாரிப்பாளர் நாங்க பண்ண முடியாது நீங்க பண்ணீங்கன்னு சத்யஜோதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி இப்ப தனி ஒருவன் எப்படி தயாரிப்பாளர் இல்லாம தொங்கிட்டு இருக்கோ அதே மாதிரி இப்போ சிம்புவோட படம் ஐம்பதாவது படம், இப்ப நாற்பத்தொன்பதுக்கு பல பேர் போட்டி போட்டு இருக்காங்க. நாற்பத்தொன்பது எப்படின்னாலும் இன்னும் ஒரு ரெண்டு வாரங்கள்ல யார் தயாரிப்பாளர்னு தெரிஞ்சிடும். பட் ஐம்பதாவது படம் பெரிய படமா இருக்கணும்ன்றதுனால பெரிய பட்ஜெட் செலவு பண்ணக்கூடிய தயாரிப்பாளர் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. இங்க உள்ள தயாரிப்பாளர்களை பல பேரும் அந்த மெகா பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் தயக்கம் சுணக்கமும் காட்டுவதனால வெளிநாட்டுல இருந்து யாரையாவது கொண்டு வரலாமா இல்ல வெளி மாநிலத்திலிருந்து கொண்டு வரலாமான்னு பேசிட்டு இருக்கும்போது அவர்களுக்கு கிடைத்த ஸ்கோப் என்ன அப்படின்னு சொன்னா, துபாயில இருக்கிற பிரபல தொழிலதிபர் ஒருத்தர், அவர் ஆல்ரெடி பட தயாரிப்புல இருக்காரு, ஏற்கனவே ஒரு படமும் தயாரிச்சிருக்காரு. சாந்தனு தயாரிப்புல சாந்தனுடைய நடிப்புல வந்து ஒரு படம் ராவண கோட்டம்னு ஒரு படம் வந்து விக்ரம் சுகுமார் இயக்கத்துல வெளிவந்த படம். அந்த படத்தை வந்து தயாரிச்சது வந்து கண்ணன் ரவின்னு சொல்லி திட்டக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான். அவர் துபாயில பல தொழில் நிறுவனங்களை நடத்திட்டு இருக்காரு. அவர்கிட்டயும் பேசியிருக்காங்களாம். சிம்பு ஒரு முறை அவரை போய் சந்தித்ததாக சொல்லப்படுது. அதாவது இந்த தக்லைஃப் ஷூட்டிங் நேரத்துல ஆஹ் சின்ன கேப் கிடைச்சப்ப இவர் வந்து துபாய்க்கு போயிட்டு கண்ணன் ரவி அவர்களை மீட் பண்ணி பேசிட்டு வந்ததா சொல்லப்படுது. அந்த படத்தை அவர் நீங்க டேக் ஓவர் பண்ணி எடுங்க, ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய ஜாம்பவான், பல தொழில் முதலீடுகள் பண்ணிட்டு இருக்கனால அவருக்கு அந்த படம் தயாரிக்கிறது ஒன்றும் பெரிய விஷயமா இருக்காதுன்றதுனால அவர்கிட்ட இங்க இருக்கிற பல தயாரிப்பாளர்கள் போய் மூவ் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் நீங்க பண்ணலாம், தமிழ் சினிமாவில் உங்களுக்கு ஒரு பெரிய அடையாளம் இருக்கும்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னதாக சொல்லப்படுது. இது உண்மையாகும் பட்சத்துல ஏற்கனவே ராவண கோட்டம்னு ஒரு படம் பண்ணாரு. அந்த படம் அவருக்கு பெருசா கை கொடுக்கலனாலும் அது ஒரு பெரிய பேசு பொருளா மாறுச்சு. என்னன்னா அந்த படத்தினுடைய பட்ஜெட்டை மீறி அந்த படம் பெரிய லெவல்ல பண்ணாங்க. அதோட அந்த படத்தினுடைய ஆடியோ லான்ச்சை வந்து இங்க நடத்தலைங்க, துபாயில நடத்தினாங்க. துபாயில இங்கிருந்து எல்லா ஆர்டிஸ்டையும் கூட்டு போனாங்க, கெஸ்ட் எல்லாம் கூட்டு போனாங்க, பத்திரிகையாளரெல்லாம் கூட்டு போனாங்க. துபாய் வந்து ஒரு பெரிய ஒரு விழாவாக அந்த ராவண கோட்டத்தினுடைய ஆடியோ லான்ச் நடத்தப்பட்டுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய பிக் ஷாட்டா இருக்கிறதுனால இந்த மாதிரி பெரிய முதலீடுகளை பண்ணக்கூடிய, பெரிய முதலீடு பண்ணி பண்ணக்கூடிய படங்களுக்கு இந்த மாதிரி நபர்கள் தான் சரியா இருப்பாங்கன்னு சொல்லி தான் சிம்பு வந்து அந்த படத்திற்கு பேசியிருக்காரு. இன்னும் கன்ஃபார்ம் ஆன மாதிரி தெரியல. சிம்பு சைட்ல அவருக்கு ஓகே, அவர் சொன்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அவருக்கும் ஓகே ஆகுது. ஆனாலும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை நாங்க படம் பண்றோம்னு அவங்க அறிவிச்சாதான் அதோட உண்மைத்தன்மை தெரிய வரும். இது இப்ப தமிழ் சினிமாவில அரசல் புரசலா ஓடிக்கிட்டு இருக்கிற ஒரு தகவல். இதுக்கு இடையிலே வந்து ஆஹ் சிம்புவோட லைனப் படங்கள்ல இன்னும் பல பேர் சிம்பு கிட்ட கதை சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப சிம்பு ஆபீஸ்ல கதை கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா அவர் வந்து முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. இப்ப ஆல்ரெடி பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் விஜய் ஆஹ் வந்து அரசியல் போற, இதான் கடைசி படம்னு போறாரு. ajith வந்து கார் ரேஸு இன்னும் படங்கள் அடுத்த படம் கமிட் பண்ணாம இருக்காரு. ஆஹ் இது மாதிரி வந்து நிறைய இப்போ ஆஹ் இங்க வந்து படங்கள் தயாரிப்புக்கு நடிகர்களுடைய விஷயங்கள் வந்து எங்கேயோ கேப் விழும்போன்ற மாதிரி இருக்கும்போது நாம வந்து இனிமேயும் தாமதிக்க வேண்டாம், தொடர்ந்து படங்கள் நம்ம வந்து கொடுப்போம். அதனால நல்ல கதைகளை நம்ம வந்து கேட்டு ஃபைனல் பண்ணிட்டு அப்படியே நாற்பத்தொன்பது ஐம்பது ஐம்பத்தொன்னு ஐம்பத்தி ரெண்டுன்னு அப்படியே அடிச்சு ஏக்தம் போயிட்டே இருக்கலாம், கேப்பே கொடுக்க வேணாம். ஒரு ஆண்டுக்கு ஒரு படம் கொடுக்குற மாதிரி நிலைமையை மாத்திக்கிட்டு வருஷத்துக்கு நம்ம கூடுமான வரைக்கும் நிறைய படங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு சிம்பு வந்துட்டதா சொல்றாங்க. ஏன்னா சூப்பர் ஸ்டார் வந்து ஓராண்டுல கிட்டத்தட்ட பத்தொன்பது படங்களா நடிச்சிருக்காரு. அது கடந்த கால வரலாறுன்னு வச்சுங்களேன். லிட்டில் சூப்பர் ஸ்டாரா இருக்க சிம்பு நடிக்கக்கூடாதா என்ன? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா என்ன, அந்த சொன்ன டைம்ல கரெக்டா அதை முடிச்சு கொடுத்துட்டாருன்னா படங்கள் உடனடியாக வெளியில வரும். படங்கள் நிறைய வர ஆரம்பிச்சோடனே வியாபாரமும் அதிகமாகும். ஏன்னா இப்போ வந்து வியாபார தளம்ன்றது வெறும் இது மட்டும் கிடையாது, திரையரங்கம் மட்டும் கிடையாது. சேட்டலைட் இருக்கு, ஓடிடி இருக்கு, இன்னும் பல டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்கள்லாம் உருவாயிட்டதுனால வியாபார விரிவாக்கமும் பெருசாயிடுச்சு. இப்ப நீங்க டிஜிட்டல் ஓடிடின்னு சொன்ன ஒரு தகவலும் ஞாபகத்துக்கு வருதுங்க. நம்ம nayanthara அவருடைய திருமணம், நம்ம யாரோட அது இயக்குனரோட திருமணம் பண்ண அந்த விஷயம் இருக்கு இல்லையா, அந்த திருமண காட்சிகள் அடங்கிய அந்த விஷயத்தை வந்து ஒரு ஓடிடி தளம் வந்து அப்போவே நாங்க தான் வெளியிடும் உரிமை, அதனால எந்த பத்திரிகையாளருக்கும் உள்ள அனுமதி கிடையாது, புகைப்பட அனுமதி கிடையாது, வீடியோ எடுக்க அனுமதி கிடையாதுன்னு அது ரொம்ப ரகசியமாக ஈசிஆர்ல பண்ணாங்க. யாரையுமே அலோவ் பண்ணல. அவங்க வெளியிட்ட புகைப்படங்கள்லாம் இன்னைக்கு வரைக்கும் இணையத்துல இருக்கு. திருமணமாகி பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, அவங்களுக்கு ரெண்டு பசங்களே இருக்காங்க, அந்த பசங்களே வளர்ந்துட்டாங்க இப்ப. ஆனாலும் அந்த திருமண சம்பந்தப்பட்ட வீடியோ வந்து இவங்க சொன்ன மாதிரி அந்த தனியார் ஓடிடி தளம் வெளியிடவே இல்லை. அது என்ன ஆச்சுனாலும் பெரிய விலைக்கு அவங்க வாங்கியிருந்தாங்க. இப்போ அதுல ஒரு தகவல் அவங்களே சொல்லியிருக்காங்க, என்னன்னா இது வருகிற தீபாவளிக்கு அந்த படத்தை அந்த திருமண நிகழ்வை வந்து நாங்க ஒரு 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 மணி நேரம் ஒன்னே கால் மணி நேரத்துக்கு வந்து சுருக்கி அதை நாங்க வெளியிடுவதற்கு திட்டமிட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கு. தீபாவளிக்கு சினிமா ரிலீஸ் ஆகிற மாதிரி nayantharaவுடைய திருமண வீடியோவும் ரிலீஸ் ஆகிறதுக்கு அந்த தனியார் ஓடிடி தளம் ரெடி ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க. இப்ப தனியார் ஓடிடி தளம் இந்த மாதிரி ஒரு திருமண வீடியோ ரிலீஸ் பண்ண அதே நேரத்துல இன்னொரு தனியார் நிறுவனம் ஓடிடி நிறுவனம் வந்து நம்ம நடிகர் ajithனுடைய டிராவல் இருக்குல்ல, இப்ப சமீபத்துல ஒரு உலக நாடுகள்லாம் பல நாடுகளுக்கு வந்து பைக்லயே போனார் பாருங்க. அந்த பைக்லயே போன விஷயத்தை ஒரு நிறுவனம் வந்து அவர்கிட்ட பர்மிஷனோட, முன்னாடிலாம் அவர் எங்கேயாவது வெளிநாட்டுக்கு டூர் போறாரு, இந்த மாதிரி பைக்ல போறாரு, கார்ல போறாருன்னா அவர் வந்து தன் முகத்தை மறைச்சிக்கிட்டு அவர் கூட போற நண்பர்கிட்டே சொல்லிடுவாரு, எங்கேயுமே போட்டோ எடுக்காதீங்க, இங்க எந்த வீடியோ பகிராதீங்க, அப்படியே நீங்க ஒன்னா போட்டுங்க, என்ன காமிக்காதீங்கன்னு சொல்லிடுவாரு. அதனால அவர் எங்க போறாரு எந்த ஊருக்கு போறாருன்னு தெரியாமே இருந்துச்சு. இந்த முறை ஒரு ஓடிடி தளம் அவரை ரொம்ப ப்ரெஷர் பண்ணி அந்த கூட போன ஒரு ஆறு பேர் கூட போயிருக்காங்க அவர் கூட. அந்த ஆறு பேர்ல ரெண்டு பேர் வந்து இதற்காகவே ட்ரெயின் ஆகி அவர் எங்கெல்லாம் போனாரோ அது எல்லாத்தையும் அழகாக அவங்க வந்து வீடியோவை கேப்சர் பண்ணியிருக்காங்க. அதுல இருந்து ஒரு துளியாக தான் ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பயங்கர கடந்த வாரம்லாம் ajith வீடியோ தான் பயங்கர வைரல். அப்படி இருக்கிற அந்த வீடியோவை ஒரு இணையதளம், அதாவது இணையதளம் மீன்ஸ் ஒரு ஓடிடி தளம் வந்து ஒரு பெரிய தொகை கொடுத்து வாங்கி அதை வந்து ஒரு சீரியஸா வெளியிடுவதற்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க அப்படின்றாங்க. ஏன்னா டிராவல் வீடியோக்கள் நிறைய பார்த்துருக்கலாம் நம்ம, அது மாதிரி நிறைய ஓடிடி தளங்களும் இருக்கு. அந்த அடிப்படையில் ajithக்கு ஒரு பெரிய ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுனால இந்த வீடியோவும் பெரிய லெவல்ல பேசப்படும், அதுவும் விரைவில் அதற்கான அறிவிப்பும் வரும் அப்படின்றாங்க. இதுக்கு இடையிலேயே அவங்க ஒரு பைக் போற ஓடுறா ஓட்டுறாங்கல்ல, இந்த மாதிரி நிறைய ஊர்களுக்கு பல ஊர்களை பாக்குறவங்க பல நாடுகள் பாக்குறவங்களுக்குலாம் கைட் பண்றோம்னு சொல்லி ஒரு ஒரு நிறுவனத்தை தொடங்கினார் ajith கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அது வந்து பெரிய ரொம்ப காஸ்ட்லி பைக் வச்சிருக்கவங்க அதுல மெம்பர் ஆக முடியும். அதுக்கு ஒரு பெரிய பணம் முதலீடு எல்லாம் பண்ண வேண்டியிருச்சுல. அந்த ஆஹ் அதுக்குள்ள அந்த கிளப்புக்குள்ள மெம்பர் ஆன பல பேரும் சேர்ந்து பல ஊர்கள் பயணப்பட்டாங்கல்ல. அப்படி பயணப்பட்ட அந்த விஷயங்கள் வந்து இப்ப விருதுகள்லாம் வாங்குற லெவலுக்கு போயிடுச்சு. சாதனைகள்லாம் புரிஞ்சதா ஒரு தகவல்லாம் வந்திருக்கு. அது அந்த ajith ரசிகர்களை இன்னும் வந்து குஷிப்படுத்தியிருக்கு. இதுக்கிடையில அந்த இணையத்துல ரிலீஸ் ஆன அந்த லீக் ஆன அந்த காட்சி குறித்து ரொம்ப அப்செட் ஆனதுனால அவர் இப்ப ரொம்ப கண்டிஷன் போட்டிருக்காராம். யாருன்னா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன். படப்பிடிப்பு நடக்கிற இடங்கள்ல வெளிநாட்டுல எங்க நடந்தாலும் யாரும் அதை செல்போன்ல புகைப்படமோ வீடியோ எடுக்காத அளவுக்கு பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு தான் உண்டுன்னு ஸ்பெஷல் டீம் ஒன்று இறக்கி விட்டுருக்காராம். இது ஆல்ரெடி அவங்க அசிஸ்டன்ஸ் நிறைய பேர் இருந்தா கூட எங்கேயோ ஒரு இடத்துல தவறு நடந்துருச்சு, அதனால அந்த அந்த லுக் வந்து வெளியில வந்துருச்சு. இதை நம்ம வந்து மறைச்சு அடிச்சு நம்ம அழகா அந்த லுக்கை வெளியிடலான்னு பார்த்தா அந்த லுக் வெளியில வந்துருச்சுன்னு ரொம்ப அப்செட் ஆகிட்டு போயிட்டு தான் ஒரு பெரிய நெட்வொர்க்கை புதுசா கிரியேட் பண்ணியிருக்காரு. அவர் ஷூட் பண்ற ஸ்பெயின் அங்க அந்த எந்த இடத்துல ஷூட் பண்றாங்களோ அங்க நகர நிர்வாகத்துக்கிட்டையும் ஒரு அனுமதி அவங்க கேட்டிருக்காங்களா, இந்த மாதிரி எங்களுக்கு இந்த, ஏன்னா அவங்களோட பிரைவசியில வெளிநாட்டுல இப்ப இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க ஈஸியா அரசாங்கம் சொன்னா போலீஸ் வந்து நின்று நம்ம தடுத்துரும், நீங்க போனை எடுத்தீங்கன்னா புடுங்கி போட்டுருவாங்க. வெளிநாட்டுலாம் அப்படி பண்ண முடியாது. அவங்க தனி மனித உரிமையில தலையிட்டீங்கன்னாவே வெறும் சிக்கல், உங்க அனுமதியே மறுக்கப்படும், ஷூட்டிங் பர்மிஷனே பெரிய சிக்கலாக போயிடும். ஆனா அங்கெல்லாம் வந்து அரசாங்கமா இருந்தாலும் தனி மனிதனுக்கு தான் பயங்கர பவர் ஜாஸ்தி. அங்க வந்து ஒரு ரிக்வெஸ்ட் வச்சிருக்காங்களாம், தயவுசெய்து நீங்க வந்து நாங்க ஷூட் பண்ற காட்சிகளை யாரும் எடுக்காதீங்க, எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அது வந்து டிசப்பாயிண்ட் ஆயிடும், எங்களுக்கு பெரிய லாஸை நாங்க சந்திப்போம்னு சொல்லி ரிக்வெஸ்ட் வச்சுக்கிட்டு தான் இப்ப ஷூட்டிங் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கான். இதுக்கு இடையில வந்து ஏற்கனவே வந்து நம்ம விடாமுயற்சியிலும் திரிஷா அவர்கள் தான் வந்து ajith ஜோடியா இருந்தாங்க, குட் பேட் அக்லிலையும் அவங்க தான் இருக்காங்க. அங்க கிட்டத்தட்ட வந்து தொடர்ந்து வந்து அவங்களுக்கு ஒரு இருபது நாளுக்கு மேல காட்சிகள் அவங்க காட்சிகள் தான் இப்போ எடுக்கப்பட்டு வருது. அவங்க இருபது நாளுக்கு அப்புறம் அந்த ஸ்பெயின் காட்சிகளை குட் குட் பேட் அக்லியில அவருடைய மொத்த ஷூட்டிங்கை முடிச்சிருவாங்க அப்படின்றாங்க. அதே மாதிரி ajithுடைய போர்ஷன்ஸும் வேக வேகமா ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா எவ்வளவு சீக்கிரம் முடிக்க முடியுமோ முடிச்சுட்டு நம்ம போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கை முடிச்சு படத்தை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா விடாமுயற்சியுடைய கண்டிஷன் தெரிஞ்சுதான் இது பின்னாடியே பேக் டு பேக்கா வர்றதுக்கான திட்டங்கள் வந்து செய்யறதுனாலதான் இந்த விஷயங்கள் போயிட்டு இருக்கான். இது அங்குள்ள நிலைமை. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொடர்ந்து சினிமால பல விஷயங்கள் வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து மாற்றங்களை சந்திச்சுட்டே இருக்க மாதிரி ஒரு படம் வந்து தொடங்கி அது வந்து போகும், இந்த படம் வந்து இவங்க தான் பண்ண போறாங்க, இவங்க தான் நடிக்க போறாங்க, ஒரு பெரிய படமா இருக்கும், இவங்க நிச்சயமா இந்த படத்துல ஒரு பெரிய விசேஷ மெசேஜ் சொல்லியிருப்பாங்க, சூர்யாவும் அப்படிப்பட்டவர் தான் எதிர்பார்த்த புறநானூறு ஒரு படம் வந்து சூர்யா சுதா கொங்கரா சேர்ற படம் வந்து கை நழுவி போயிடுச்சு. இப்ப என்னன்னா அந்த படத்தை அவங்க பண்ணல, அந்த படம் சிவகார்த்திகேயன் கிட்ட போயிடுச்சு. சிவகார்த்திகேயன் போனதுனால என்ன நடந்துச்சுன்னா, இப்ப அந்த படத்துக்கு வந்து சூர்யா செலவு பண்ணியிருப்பார்ல, ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்குன்னு பல கோடிகள் செலவு பண்ணியிருந்தாரு. அந்த தொகைன்றது வந்து அவர் கையில வந்து கிடைக்குமா கிடைக்காதான்ற ஒரு சூழல் இருந்தது. ஆனா இன்ன வரைக்கும் அவர் என்ஓசி கொடுக்கவே இல்லை. என்ஓசி கொடுக்கலனாலும் அவங்க ஒரு பக்கம் வந்து அந்த பட பட சம்பந்தப்பட்ட வேலைகளை தொடர்ந்து சுதா கொங்கரா பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காரணம், என்ன தைரியம், என்ன மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குன்னா, இப்ப நமக்கு விசாரிச்ச வகையில அந்த படத்தை வெளியிடும் உரிமை, அந்த படத்தை வந்து அவங்க பண்ணக்கூடிய எல்லா பவரும் வந்து உதயநிதி நண்பருக்கு தான் இருக்குன்றாங்க. சோ அப்ப வந்து உதயநிதியினுடைய நண்பர் அப்படின்றதுனால நிச்சயமாக சூர்யாவும் பெருசா வந்து எந்த எதிர்ப்பும் காட்ட மாட்டாரு. கண்டிப்பா அது என்ஓசி விஷயங்களா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் கொடுத்துட்டு அந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு தான் அவர் வந்து ஆஹ் ஒண்ணுமே சொல்ல மாட்டார், நோ சொல்ல மாட்டார், என்ஓசி ஈஸியா கிடைச்சிரும். இப்போ வந்து கடைசியாக ஒரு தகவல், தீபாவளிக்காக வரப்போறேன் நானு அப்படின்னு சொன்ன படத்துல மிக முக்கியமான படமா பார்க்கப்படுறது வந்து பிரதர். யாருன்னா நம்ம jayamraviயோட படம் தான் பிரதர். இந்த படத்தை ஸ்கிரீன் சீன்ஸ் அந்த நிறுவனம் தான் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய வெளியீடு தீபாவளிக்கு. இது ஒரு ஜனரஞ்சகமான படம், ரொம்ப நாளுக்கு அப்புறம் கலகலன்னு குடும்பத்தோடு பாக்குற மாதிரி ஒரு படமா இருக்கும்னு சொல்லி கலர்ஃபுல்லா விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கலர்ஃபுல்லா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. போற இடங்கள்லாம் jayamravi வந்து தன்னுடைய பர்சனல் துக்கங்கள் எல்லாம் மறந்துட்டு, பர்சனல் சங்கடங்களை எல்லாம் மறந்துட்டு ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு, பயங்கரமா டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. அப்படி தீபாவளிக்கு வெளியே வரும் எதிர்பார்க்கப்படுகிற அந்த பிரதர் படத்தின் மீது இப்போ ஒரு பெரிய சிக்கல் உருவாயிருக்கு, எழும்பியிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது கோடி ரூபாய் டெபிசிட்ல அந்த படம் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த டெபிசிட்டை கிளியர் பண்ணாதான் படம் வந்து திரையரங்குக்கே வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆல்ரெடி அவங்க ஸ்கிரீன் சீன்ஸ் எடுத்த முந்தைய படங்களுடைய பிரச்சனையும், இந்த படத்திற்கு நெகட்டிவ் ரைட்ஸ்ல வாங்கின ஃபைனான்ஸ் சிக்கலும், அப்புறம் வந்து மதுரையை சேர்ந்த பிரபல ஃபைனான்சியர் ஒருத்தர் கொடுக்க வேண்டிய தொகையும், இன்னும் பிற இடங்கள்ல வாங்கின கடனும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது கோடி ரூபாய்க்கு இந்த படத்தின் மீது இருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த படம் அதையெல்லாம் தாண்டி பெரிய லெவல் வியாபாரம் ஆயிடும்னு எதிர்பார்த்தாங்க. அப்படி வியாபாரம் பெருசா ஆகாததுனால இந்த படம் வெளியீட்டிலேயே சிக்கல் வருமோன்னு ஒரு பதட்டம் ஏற்பட்டதுனால அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, நாம பண்ணாதான சிக்கல் வரும், இதை நம்ம அழகா எடுத்துட்டு போய் உதயநிதி ஸ்டாலினுடைய ரெட் ஜெயண்ட் நிறுவனத்துக்கிட்ட கொடுத்துடலாம், ஒண்ணு அவங்க பண்ணட்டும், இல்ல அவங்க சார்பான யார் வேணா பண்ணட்டும்ன்ற மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்த உடனே இப்ப என்னன்னா, இப்போ இந்த டெபிசிட் நிலைமை என்ன அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. எப்படினாலும் கடனை அடைக்காம படம் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னா ஒரு பெரிய இமாலய கொஸ்டின் தாங்க. இது எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். ஆனா எதிர்பார்ப்பு ரிலீஸ் ஆகும் தான் எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.